நல்லா பார்த்துக்க அப்படின்னா உன் சோழியை பார்த்துட்டு போனான். அதை எடுத்து அவள் என்கிட்ட பேச மாட்டாளாம், நம்ம வீட்டுக்குள்ள பாண்டிகிட்ட மட்டும் பேசுவாளாம். அப்போ அப்படிப்பட்ட வேலைக்காரனை வேலைக்காரியை வச்சு நீ அடிக்கிறதுக்கு வெளியே விடுச்சியோ? தெருவில் வச்சு கையை வாங்கிட்டு வர்றான். நான் தான் சாபம் விட்டேன். ஒரு ரெண்டு பிள்ளைக்கு பாவம் பிடிக்கும். பொட்டை பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டேலோ. யூடியூபர்டா, எல்லோரும் யூடியூபர் தெரியட்டும். யூடியூப்னா என்னென்னு உனக்கு தெரியாது. ரொம்ப என்கிட்ட வாலாட்டிக்கிட்டு இருந்தானே நீனும் வா, போலீஸில் எஃப்ஐஆர் நானே பண்ணுவேன். போலீஸ் ஸ்டேஷன் போனால் என்ன ஆகும் தெரியுமா? எல்லாம் கேட்பான். என் சரித்திரத்தை பூரா சொல்லுவேன். கடைசியில் உன்னைய கூப்பிடுவா, எஃப்ஐஆர் பண்ணுவா, நீ அமெரிக்கா போக முடியாது. இங்கே தெருவில் தேங்காய் பறிக்கிட்டல இந்த பாம்பு இருக்கும்ல, அதில் தேங்காய் பறிக்க. என்னைக்கு வேலைக்கார வேலைக்காரி குசுவை குடிக்காத, காலை கழுவி குடிக்காத. நீ மதிச்சாலும் மதிப்பாங்க. நீ அம்மா பாரு, சாவி எவனா பாண்டி தான் சொன்னான்னு சொல்லி ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டான். அது சாவி சாவின்னு உயிரை விட்டுரு. ஏன் உயிரை வாங்கிட்டு கிடக்கு? ஏன் கொடுக்கணும்? பெற்ற பிள்ளைய நம்பாமல் அடுத்த பேர்கிட்ட கொடுத்து அது வீடெல்லாம் திறந்துருக்கான். நானும் சித்தி சொல்லுதா, பார்வதி சித்தி, அவன் தானே வந்து திறந்தானா. சாவி சாவின்னு நான் என்ன செய்ய முடியும்? அதில் எந்த பொருளும் இருக்க வச்சு தொலைஞ்சா உன் வீட்டுக்கு நான் போகக்கூடாது, இந்த வீட்டுக்கு நான் போனேன்னா களவாணின்னு போலீஸில் பண்ணுவானா. எல்லாம் உரிமைக்கும் கடமைக்கும் வித்தியாசம் தெரியாத வேலைக்காரனை கொண்டு வச்சுருக்கல. நல்லா திங்கானு திங்கட்டும். நீ பிச்சைக்காரனாக போ, மாதம் 10,000 கொடுக்க, அங்கே 10,000மோ 15,000மோ வேலைக்காரி உட்காந்து திங்க பீடி கிழித்து தான் எங்கள் அம்மா தான் காப்பி போடுது. கிடுகிடுன்னு அழுதா என்றைக்கு விழுந்து தீ பிடிக்க போதோ தெரில. கட்டு கட்டாக பணம் இருக்குது, வேலைக்காரி எங்கே எடுத்துருவாளோன்னு சொல்லிட்டு வேலைக்காரி விடாமல் ஒத்தையிலே காப்பி போட்டு வைக்கி என்றைக்கா கீழே விழுந்து உன் வீடு தீ பிடிச்சி எரியணும். அப்போ தான் உன் கொட்டை அடங்கும். வேலைக்காரனை விட்டு இந்த வீடு அந்த வீடு இந்த தோட்டத்துக்கும் நான் போகக்கூடாதான், அந்த வீட்டுக்கும் போகக்கூடாது. எங்கள் அப்பன் தான் 8 லட்சம் கொடுத்தான், இப்போ 80 லட்சம். நீ 12 லட்சம் போட்ட தெரியும். 80 லட்சம்னா அதுக்கு எங்களுக்கு 20 லட்சம் எங்கள் அப்பா எழுதி கொடுக்காம போயிட்டாம்ல. என்ன மனுஷன், ஆம்பளை பிள்ளை மட்டும் பெற்றுருக்கணும். பொட்டை பிள்ளைய பூரா தெருவில் விட்டான். நான் இப்படி தெரிஞ்சால் 100 பவுன் நகை வாங்கிட்டு போயிருப்பேன். என் கவிதா ஸ்வீதாளுக்கும் 100 100 பவுன் கிடச்சிரும். நீ வந்து களை வெட்ட போயிருப்ப. நன்றி கெட்ட நாயே, நன்றியோடு ஒரு டைரியில் எழுதியிருக்கியா? என்ன சொல்ல உனக்கு இல்லை. நீ அப்படிப்பட்ட அப்படின்னா ஒரு டைரியில் இப்போ ஞாபகம் இருக்கா? காலேஜ் படிக்கலை, நான் அவட்ட போகணும் இவட்ட போகணும், அப்படி போகணும் இப்படி போகணும்லாம் ஒரு எழுதியிருக்கா. அதெல்லாம் உன் பொண்டாட்டிகிட்ட கேட்டினா வாழ முடியுமா? ஏல நீ உத்தம கணக்காக பேசாத நாய். நான் மட்டும் பிச்சையில் வளர்ந்தல, வாழ்க்கையே வேலையும் பிச்சையை போட்டு எம்எஸ்சி எம்எட் எம்எஸ்சி எம்ஃபில் படித்து பிகாம் 7 வருஷம் ஃபெயிலு. 15 பவுன் போதும் நாங்கள். நான் மட்டும் பிச்சையில் கட்டினேன். நான் நடக்க போய் நீ காரில் போகிற, நாங்கள் கவிதாவில் வீடு இல்லாமல் கஷ்டப்பட போய் தான் நீ கோடி கோடியாக வீடு எடுக்க. அதெல்லாம் ஒரு நிமிஷம் அழிஞ்சிரும். அடுத்தவங்க சாபத்தை வாங்காத, கூட பிறந்த அக்கா தங்கச்சி சாபத்தை வாங்காத. நான் யூடியூபரு, யூடியூப் வேலையும் என்னென்னு தெரியுமா? உலகம் பூரா இருக்கட்டும், உன் கதையை ஏற்றுக்கணும். உன் ஃபோட்டோவே அனுப்ப என்கிட்ட இருக்குது, ஆல்பத்தில் இருக்குது. கிளி கிளின்னு கிழிச்சிருவேன். நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். மனுஷ தன்மை தான் எனக்கு வேணும்.
மனசாட்சி தான், மனசாட்சி தான் பயப்பட. மனசு இல்லாதவருக்கு வேலைக்கார வீடை பூரா திறந்து திறந்து போடுதான். என் பொருள் அங்கே இருக்குது. ஒரு நாள் எங்கள் அத்தா வந்தார், பத்திரத்தை கொடுன்னு சொன்னேன். பத்திரம் கொடுத்தா 20 சென்ட் இடம் எல்லாம் போய்ட்டு என் புருஷன் வீட்டு சொத்து பூரா ஒன்றால் எல்லோரும் அண்ணன் தம்பி புருஷன் வீட்டில் உள்ள சொத்தை வாங்கி கொடுப்பேன். கல்யாணம் முடிக்கல அந்த வீடு எனக்குன்னு சொன்னாங்க. காற்று பூரா உடம்பு அரிச்சாலும் அதை எழுதி கொடுக்கல. 2 லட்சம் பாத்திரம் பெருமைக்கு கொடுத்தா அவ்வளோத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க. என்ன உங்களால் 12 லட்சம் நஷ்டம் எனக்கு. அதுக்கு விலை பீடி கடை வச்சுருந்தா பூன்னு எந்திக்க மாட்டேன்னா நான் உள்ளே போய் நீட் பண்ணேன். வெளியே போனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினோம்ல, மரம்லாம் வளர்த்து நான் சிந்து சாந்து அதெல்லாம் செமந்தது. jeyabalan போல் தம்பி இருந்திருக்கணும், நீ செத்துருக்கணும்ல, நீ சாவடிச்சிருக்கணும். நீ அன்றைக்கி வந்தால கத்திக்கிட்டு வந்தால் போய் சாவுன்னு சொல்லிக்கணும். இப்படிப்பட்ட பணம் மனம்னு அலைய தட்ட ஏலா ஒரேடியாக அலையாத. சாவையில் ஒன்றுமே கொண்டு போகல. அப்பன் பேர் எவ்வளோ பெரிய அப்பன், எவ்வளோ பெரிய பணக்காரன், என்னத்தான் கொண்டு போனார். ஒரு தோட்டத்தில் கூட அவருக்கு இடம் இல்லாமல் போய்ட்டு, வீட்டில் கூட ஒரு தோட்டத்தில் இடம் இல்லாமல் போய்ட்டு. என்னால் பணம் பணம் அரசு வீட்டில் கூட அவர் இறந்தாக்க தோட்டத்தில் வச்சுருக்காங்க. நீ என்னத்தால வச்ச பணம் பணம்ன்ட்டு அப்பனை புதைச்சா விற்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு ஆற்றுல சாம்பல் தண்ணியை வச்சு வச்சுட்டேன். வேலைக்காரனை நான் தொட்ட பாசமாக நெஞ்சில் போட்டு வளர்த்த அப்பனை நான் தொட்டால் நோய் வரும்னு சொல்லி சண்டை போட்டு என் பெற்ற பிள்ளை இருந்தில் கூப்பிடல தூக்க நாய். அதனால் எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டியது எல்லாம் கடமையை செஞ்சுட்டேன். என் பிள்ளைகள் ட்ரெஸ் எடுக்க சொல்லி நாராயணசாமியோட சட்டை போட்டு மாலை போட்டு யூடியூப் எடுத்து போட்டு எங்கள் அப்பாவுக்காக நான் முடியே எடுத்தோம்ல, பிறகு கொலசையில் எடுத்தேன் 2 தடவை. எங்கள் அப்பா மேலே பாசம், எங்கள் அப்பா நான் உயிர். எங்கள் அப்பா செத்தா செத்துடணுமா பாரமாக இருக்கணுன்னு தான் யாராவது இருந்தாலும் குறைய இதுன்ட்டு அப்போ சோறு பழைய சோறு தவிர நீ என்ன தலை நீ வயலுக்கு வந்தாயா கஞ்சி களைஞ்சாரா மஞ்சள் களையிற அங்கே உள்ள பெண்களுக்கு மஞ்சள் அரைச்ச மானம் கெட்டவனே. இடத்த மட்டும் 5 கோடி எழுதி வாங்கினேன். வயிறுன்னு சொல்கிறதே நீ நல்லா இருக்க மாட்டே. உன் பிள்ளைக்கு பாவம் பிடிக்கும். என் சின்ன பிள்ளைக்கு ஏற்கனவே ஆயுள் கட்டையாக தான் இருக்குது. அது இப்படி சாபம் வாங்கினேன்னா கஷ்டம். பாரு, 23 வயசில் அவளுக்கு ஒரு கண்டம். நீ செய்த புண்ணியத்தினால தான் பிழைப்ப. என் அக்கா தங்கச்சியை வேதனைப்படுத்தினா நல்லாவே இருக்க மாட்டேன். கவிதா அழுத ஒவ்வொரு கண்ணீரும் உனக்கு பாவம் பிடிக்கும்ல. அந்த பிள்ளை பாவம். எவ்வளோ நீ எப்போல்லாம் படித்து MCA படித்து உன் பொண்டாட்டி வாங்குதா 12 லட்சம். ஆனால் கவிதா பாவம், அவள் தலையெழுத்து நான் தான் கட்டி வச்சு நாசம் பண்ணிட்டேன். அவள் பாவம் அங்கே பாவம் பிடிக்கும்ல. மட்டன்னு தின்னல அப்பன்னு சொத்த ஒரு எலும்பை கூட போடலாமா? நீ வேலைக்காரனை வச்சு தோட்டத்துக்கு வராதா வைக்காதுன்ட்டு நீ விரட்டவே இல்லை. தோட்டம் எங்களுக்கும் 20 லட்சம் கொடுத்தா நாங்கள் நல்லா இருந்திருப்போம். ஒரு ஈவே இறக்கம் இல்லையா. திருமலைப்பாக்கத்தில் கூட அந்த மாமா வீட்டில் விற்று அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பங்கு கொடுத்துருங்க. பிள்ளை பிள்ளை அவளுக்கு நகை 40 பவுன் போட்டு அந்த ஈவே இறக்கம் கூட இல்லையாடா எல்லாத்தையும். நீ மட்டும்தான் இளைய பெருமாள் பிறந்தாங்கனாக்கா அப்பா சோமலாமல் இருக்க ஒத்தையிலே சொத்து எழுதி வாங்கிட்ட போகிற 5 கோடி. இதே வீடியோவை நான் கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு கொடுக்கேன் வா. எல்லாம் நான் போட்ட பிச்சையில் பிச்சைக்காரன் ஆகி பிரைம் மினிஸ்டருக்கே அனுப்பிடுவேன், அமெரிக்கா பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புதேன் பாரு.
சீஃப் மினிஸ்டருக்கு அனுப்புதேன், ஸ்டாலினுக்கு அனுப்புதேன், மோடிக்கு அனுப்புதேன், நம்ம மினிஸ்டருக்கு. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் ஒரு பொம்பளைகளுக்கு சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. என்ன சுதந்திரம் அடைஞ்சிது? முகேஷ் ஸ்டாலின் அவங்க அப்பா சொன்னால் கலைஞர், பெண்களுக்கு உரிமை இருக்குது. என்னெல்லாம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. எல்லாம் ஒத்தையில் ஆட்டையை போடுவேன், அமுக்குவேன், எல்லாம் சாவியில் ஒன்றும் கொண்டு போகல. எவ்வளவோ ட்ரெஸ் இருக்குது சாவியில், அருணாகயிறு கூட அறுத்துட்டு தான் போடுவாங்க. சாப்பிடையில் சோறு சாப்பிட்டா பீயாக தான் போகுது. நீ பெரிய பெரிய ஹோட்டலில் என்னென்னாலும் வாங்கி தின்னு, பழைய சோறு துவையல் பண்ணாலும் பீயாக தான் போகுது. இருக்க இடம் ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. வீடு வாசல் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. ஒரு வேலைக்காரனை விட்டு நீ அடிக்க வருவியா? சாவியை பூரா திறந்து திறந்து போட தான். பொருள் 10,000 பொருள் எங்கள் அப்பா தேக்கில் செய்து போயிட்டுன்னு பூட்டை பூட்டி, சரி உன் வீடு உங்கள் அப்பா உனக்கு எழுதி கொடுத்துட்டான், அவன் மட்டும் ஒன்றையும் பத்தாம்னு சாவியை கொண்டு கொடுத்துருக்கேன் பாண்டிகிட்ட. திறந்து திறந்து போடுதான் வீட்டை. இப்போ எங்கள் அம்மா அவன் பேரை சொல்லி பாண்டிட்டான் கொடுன்னு சொன்னான்ட்டு ஒருத்தன் வந்து சாவியை வாங்கிட்டு போயிருக்கான். உயிரை வாங்கிட்டு இருக்கான். சாவியை கொடுக்கலாம் செத்துருவேன், என்ன செய்யணும்னு தெரில. இப்போ பாண்டி வீட்டுக்கு வர மாட்டேன்ட்டா. இப்போ ஒன்றும் கொள்ளையெல்லாம் ஒன்றும் நடக்கலை. வீடு பூரா திறந்து தடுக்கு. இப்போ இல்லை, இப்போ நல்லா இருக்குது. தோட்டத்துக்கு போனால் என்னைய தோட்டத்துக்கு போனால் களவு செஞ்சிடும் வச்சு எல்லாம் உரிமைக்கும் கடமைக்கும் தெரியாத ஒரு வேலைக்காரனை கொண்டு வச்சுருக்கேன். இங்கே என்ன வேலைக்காரி செண்பகவல்லின்னா பீடியை சுற்றி சம்பாதிக்க. காலில் பூரா புண்ணு. உங்கள் அம்மா ரொம்ப நாள் இருக்க மாட்டா, அழுதா. என்னை என்ன பாடுபடுத்தான்னு அழுறா. அவள் பணம் பூரா பிடுங்கிடுவான்னு சொல்லிட்டு அவளை அம்மையை காப்பி கீப்பி போடுறது. என்னை கீழே வந்து வீடு எரிய போகுது தெரியல. வேலைக்காரி வேலைக்காரன்னு இப்படி தலையில் தூக்கி வச்சுட்டு காலை கழுவி குடிச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு வெக்கமான சூடு இல்லையா? பாசம் கொடுக்க வேண்டிய ஒரு அளவு தான். அதிகாரம் இருந்த அளவுக்கு அக்கா தங்கச்சியாக விரட்டுறது அளவுக்கு இருக்க இல்லை. நாங்களே இளைய பெருமளை தான் பிறந்தோம் இல்லைன்னு சொல்லு. ஒத்தையில அவ்வளோ சொத்தையெல்லாம் அவன் கேட்க எனக்கு இருக்கிறதுக்கு இல்லாமல் போயிட்டேன்னா என்னால் செய்ய முடியும்? இல்லை அக்கா தங்கச்சி எவ்வளோ கஷ்டப்படுது, பிச்சைக்காரனை கிட்ட கணக்காக கட்டி அந்த ஈவு இறக்கம் இல்லையா உனக்கு? பெற்ற தாயாவது கொடுத்துருக்கு. எங்கள் அம்மா அப்பா என் வாழ்க்கை வேலை என்ன போச்சுனாலே என் பிள்ளைய படிக்க வச்சுருக்காரு. எங்கள் அம்மா அப்பா, அம்மா தான் அவ்வளோ படி அளக்கு எனக்கு. வேலைக்கார வேலைக்காரி ஏழை எங்கள் அம்மாவுக்கு பதிலாக அப்பாவுக்கு பதிலாக அம்மாவுக்கு தான் உரிமை இருக்குது. எங்கள் அம்மாட்ட கேட்டேன், பொருள் காணாமல் போகுது, நீ எதுவும் வேணுமோ தூக்கிக்கோன்னு. அது உரிமை இல்லை. உரிமைக்கும் கடமைக்கும் வித்தியாசம் தெரிய ஒரு வேலைக்காரனை வச்சு விரட்டுத. நான் வந்து உன் பொருளை எடுக்கலை ஒன்றும், நீ வச்சது எங்கள் அம்மா அப்பா உள்ள பொருள் களவா போகுதுன்னு எல்லாத்தையும் நான் தூக்கிட்டு வந்தேன். எங்கள் அம்மாட்ட கேட்டேன், நீ என்ன அண்ணாமே இல்லை, இளைய பெருமாளுக்கு பேரில் இளைய பெருமாள் பொண்டாட்டிக்கு தாம்னா உரிமை, செல்வடிக்கு தான் உரிமை, அதுக்கப்புறம் தானே உனக்கு. நீ பெரிய இவனோ, ஏன் எங்கள் அம்மா குடித்த எச்சி பாலை குடித்து வளர்ந்தவன், எச்சி பாலை நான் குடித்த எச்சி பாலை குடித்து வளர்ந்தவன் எங்கள் அம்மாட்ட. நீ பெரியவனாக ஆகிட்டோல்ல, பெற்ற தாயை கஷ்டப்படுத்த பாரு. வேலைக்காரங்களை கொண்டு பைசா கொடுக்க அம்மா வெளிநாட்டுக்கு பைசா அனுப்ப போய் தானே வெளிநாட்டுக்கு போனேன். இந்த தாயை பெருமைப்படுத்த உனக்கு தெரியலை, வேலைக்காரனை பெருமைப்படுத்தாங்க நீ கொடுத்த ரூபா வச்சு. ஒரு நாள் நான் போய் சொன்னேன், எங்கள் அம்மா வெளிநாட்டுக்கு போய் தான் போயிருக்கு, எங்கள் அம்மாவை பெருமைப்படுத்துங்க. அதுக்கு பிறகு எங்கள் அம்மாவுக்கு சால் போட்டாங்க. அப்படிலாம் நீ ஆக்கி வச்சுருக்க. அப்பன் பேர் எடுத்தான் பாரு, 8 லட்சம் சாமிக்கு கொடுத்து 7 லட்சம் ஒரு வீடாக கொடுத்து சாவையில் ஒரு நாதி வந்து கூட பார்க்கல பாரு, இழுத்துக்கிட்டு கிடக்கையில. அதே போல் நீனும் பேர் வாங்கு, நல்ல வேணும் பேர் வாங்கு. ஊரெல்லாம் நல்ல பேரான். வீட்டில் அக்கா தங்கச்சிக்கு மட்டன் தின்னெல்லாம் ஒரு எலும்பாக போட்டிருக்க, நீ நல்லவனா எங்களெல்லாம் கூப்பிட்டு சரிக்கா நீ கஷ்டப்படுத என்ன, நீ 5 லட்சம் வச்சுக்கோ, நீ தின்னு, தின்னுட்டு நாசமாக போ, பிள்ளை குட்டி நாசமாக போ, குடும்பம் நாசமாக போ. கவிதாலும் கஷ்டப்படுத என்ன, எல்லாம் அப்பா உழைச்ச சொத்துல நீ உழைச்ச சொத்துல நீ நாளாக உழைச்ச. புளியங்குடியில் போய் கிடந்தா ராஜா கணக்காக ராஜா கணக்காக போனேன். நாங்கள் காலையில் வயல் வேலை பார்க்கணும், ஸ்கூலுக்கு போகணும், சாயங்காலம் வயல் வேலை பார்க்கணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை மிஷினாக அம்மா அப்பா யூஸ் பண்ணாங்க. அந்த பாவம் பிச்சைக்காரனுக்கு கட்டினாலும் கூட கூடஞ்ச நகை போட்டிருப்பாங்க. அந்த நகை விற்றாலும் கூட ஒரு காசுக்கே ஆகாது. நான் விற்று என் பிள்ளைகளுக்கு வீடு நான் வந்து பொட்டை பிள்ளை வைக்கல, உன் காலில் போய் விழ. ஆனால் பொட்டை பிள்ளை இருக்க பணம் பணம்னு அலையுதுன்னு வச்சுக்கோ, பணத்துக்காக கொலையே பண்ணிடுவோம் உலகத்தில். பணத்தை உன் பிள்ளைய என்ஜாய் பண்ணிட்டு பணத்துக்காக கொலை பண்ணிடுறேன் நினச்சிக்கோ. ஒரேடியாக பணம் பணம்னு அலையாத, பாவத்தை சேர்க்காத, அக்கா தங்கத்தை சாபத்தை சேர்க்காத. இதான் கடைசியாக சொல்லுது. வேலைக்காரன் தோட்டத்துக்கும் வீட்டுக்கும் அவன் தான் கண்ட்ரோலாம். ஏன் உனக்கே கண்ட்ரோலு, உன் குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கண்ட்ரோலுன்னு வையேன். அப்போ அவன் காலை கழுவி கொடுக்கல, உன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாத்துக்கும் கண்ட்ரோலாக என்ன ஒன்றா உன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண அவனை என்ன, அவன் தானே எஜமான் கடவுள். ஐயோ புல்லு பூண்டுமா போட்டிருக்கான் 5 வருஷம். இப்போ தான் என்னத்தையோ உழுது என்னத்தையோ வைக்கான். அவன் நாய் கணக்காக குலைக்கான். உள்ளே போனால் வெட்டிடுவான், குத்திடுவான், கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். பண்ணேன் நானும் பார்த்தா தான் எங்கள் அப்பன் வேலைக்காரனை வச்சு அடிக்க வந்தான், நானே எழுதி வச்சவ தான் வச்சு ஆப்பு வச்சுக்குவேன். புருஷனு எல்லாத்தையும் தான் அதை மாதிரி பிடிக்கிறவனெல்லாம் அழிஞ்சு தான் போவான். ரொம்ப அலையாத, அதை சம்பாதம் பிடிச்சி பணத்துமெல்லாம் ஆடாத, நொறுங்கி போயிடுவேன். அக்கா தங்கச்சி வேதனையை வைக்காத, அழிஞ்சு போயிடுவேன். இதான் கடைசி வீடியோ போடுறேன். வேதனைப்படுத்தாத. வேலைக்காரனை வச்சு ஒரு பிறந்த மாவா நாங்களும் அந்த திருமலைபுரத்தில் கூட அந்த அந்த சொத்தில் அந்த பொண்ணுக்கு ஒரு பாகம் கிடச்சிருக்கு. 40 பொண்ணை நீங்கள் என்னத்தெல்லாம் கொடுத்த அக்கா தங்கச்சி என்னத்தை நீ செய்த? பெற்ற தாய் தான் பிச்சை போடுது எனக்கு என் தங்கச்சிக்கு. நான் கஷ்டப்படுறேன். நீ நல்லா நெய் சோத்தில் திங்க, நாங்கள் வந்து ஊறுகாய் வச்சு சாப்பிடுதோம். சோறு செத்து போடலை. ஆனால் என் பாவம் 2 பிள்ளைகளுக்கு சாமி சத்தியம் பிடிக்கும். மாரியாத்தா ஆடுதவா சாமி சத்தியம் சொல்லுத எல்லாம் உன் பணத்தை வச்சு சாவையில் அள்ளிட்டு போகல. ஒரு பிச்சைக்காரன் ஒன்றுக்கு இல்லாதவங்க கூட அக்கா தங்கச்சி கஷ்டப்பட்டே செய்தாங்க. தமயந்தி கூட செய்தான். தமயந்தி கூட அண்ணன் தம்பி உதவுனான். அதை விட அரக்கம் இல்லை.
வேலைக்காரனை வச்சு உன் வீட்டுக்கு போகாத வீட்டுக்கு யாரெல்லாம் போவா? பணக்கார வீட்டுக்கு பாசம் இல்லாத வீட்டுக்கு எவன்ல போவான்? பாசம் இல்லாத தம்பி உயிரோடு இருந்து செத்துட்டேன்னு அன்றைக்கே சொன்னேன். பாசம் இல்லாத தம்பி உயிரோட இருக்கு. அன்னைக்கே நீ அங்கே கத்திக்கிட்டு வந்த 11 படிக்கல மார்க் வரேன்னு அன்னைக்கே நீ சாவுன்னு சொல்லிடணும். இப்படி உள்ள தம்பி செத்து போயிருந்தா பொட்டை பிள்ளைகளுக்கு சொத்து கிடச்சிரும். உன்னை ஐயோ பாவம்னு சொல்லி உன்னை அனுப்பி விட்டேன் பாரு, அதுதான் தப்பு. இன்னொன்று 100 பவுன் நகை வாங்கிட்டு போயிருக்கணும், நாங்கள் நல்லா இருந்திருக்கணும். உன் பொண்டாட்டிக்கு போட்ட நகை எங்கள் 3 பேருக்கும் பிரித்து போட்டுரு, அவ்வளோ வேணும். பிச்சைக்காரனுக்கு போட பிச்சைக்காரன் கூட மோசமான கிட்ட போய் தானே கஷ்டப்படுதான் தானே எங்களை இப்படி எடை போட்டு பார்க்க. நீ வந்து நல்லா இருக்க மாட்டே. வாயை அடக்கி வச்சு வேலைக்காரனை அடக்கி வைக்க சொல்லு. வேலைக்காரி பீடி சுற்றுதா தெண்டம் போடு, 20,000 போடு, உன் பைசா போடுறது எனக்கு என்ன, தோட்டத்தை அவனும் தின்னுட்டு போகிறான். நீ பிச்சை எடுப்பல ஒரு நாள் அமெரிக்கா எரியும், இங்கே வந்து பிச்சை எடுப்ப. நான் உனக்கு சாமி மேலே சத்தியம், நான் இருக்கேனோ இல்லையோ, நாங்கள் எல்லா சாமி மேலேயும் சத்தியம். அது.